Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற நாடுகளில் ஒன்று அயர்லாந்து. இங்கிலாந்துக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு இது. ஐரோப்பாவில் ரொம்ப பழமையான நாடுகளில் இந்த அயர்லாந்தும் ஒன்று. பழங்காலத்தில் அட்லாண்டிக் பெருங்கடலில் அட்லாண்டிஸ் அப்படின்னு ஒரு கண்டம் இருந்ததாக சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த அட்லாண்டிஸ் கண்டம் நம்ம இந்திய பெருங்கடலில் இருந்த லெமூரியா கண்டம் மாதிரியே ஒரு காலத்தில் கடலில் மூழ்கி அழிய ஆரம்பிக்குது. அப்போ அட்லாண்டிஸ் கண்டத்து மக்களை அலறி அடிச்சுக்கிட்டு படகுகள் மூலம் வேறு வேறு நிலப்பகுதிகளுக்கு தப்பி போக முயற்சி பண்ணாங்க. இந்த அடிப்படையில் அட்லாண்டிஸ் கண்டத்து மக்கள் தப்பி வந்து குடியேறிய நாடாக அயர்லாந்து கருதப்படுது. அயர்லாந்து மக்கள் வெள்ளைக்காரங்க இல்லை, அவங்க கருப்பு நிறமானவங்க, நீல நிற கண்களை கொண்டவங்களாக இருக்காங்க. அயர்லாந்தில் பழங்காலத்தில் அக்கா தங்கச்சிங்களாக மூணு பெண் தெய்வங்கள் இருந்திருக்காங்க. அதில் ஒரு பெண் தெய்வம் பெயர் எரியு. அந்த தெய்வத்தோட சகோதரிகள் பெயர் போலோ, பான்பா அப்படின்னு சொல்லப்படுது. இதில் எரியுன்ற பெண் தெய்வத்துக்கு எரின் அப்படின்ற பெயரும் இருந்திருக்கு. இந்த எரியு எரின் என்ற பெயரிலிருந்து தான் அயர்லாந்து நாட்டுக்கு அந்த பெயர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெண் தெய்வத்தோட பெயர் ஒட்டுமொத்த அயர்லாந்து தீவுக்கும் பெயராக மாறிடுச்சு. அயர்லாந்தில் ஒரு காலத்தில் கெல்ட் அப்படின்ற கெல்த்திய மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. எரியோன்ற பெண் தெய்வத்தை இவங்க நிலமகள், பூமி தாய், தாய் தெய்வம் அப்படின்னு அவங்களோட ஐரிஷ் கேலிக் மொழியில் அழைச்சிருக்காங்க. அயர்லாந்து நாடு ஒரு பழமையான நாடுன்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. இந்த நாட்டில் நட்ட நடுப்பகுதியில் ஊஸ்னிச் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. இந்த ஊஸ்னிச் பகுதியை அயர்லாந்து நாட்டோட தொப்புள் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அயர்லாந்து ஒரு காலத்தில் ஐந்து மாநிலங்கள் இருந்துச்சு. இந்த ஐந்து மாநிலங்களும் வந்து ஒன்றா சந்திக்கிற இடம் ஊஸ்னிச்சு தான். இந்த ஐந்து மாநிலங்களில் ரொம்ப பழமையான மாநிலம் மீத் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மீத் மாநிலத்தில் தான் இந்த ஊஸ்னிச் பகுதி இருந்தது.
இந்த ஊஸ்னிச் பகுதியில் எலி மேலே படுத்திருக்கிற பூனை மாதிரி ஒரு ஷேப்பில் மலை ஒன்று இருக்குது. இதை கேட் ஸ்டோன் அப்படின்னு ஐரிஷ்காரங்க அழைக்கிறாங்க. அயர்லாந்தில் வாழ்ந்த எரியோன்ற பெண் தெய்வத்தோட உடல் உடல் வந்து புதைக்கப்பட்ட புனிதமான இடமாக இந்த ஊஸ்னிச் பகுதி கருதப்படுது. இந்த ஊஸ்னிச் பகுதியில் இருக்கிற கேட் ஸ்டோன் என்ற பூனைக்கல் மலை மேலே தான் ஒரு காலத்தில் அயர்லாந்து நாட்டு மன்னர்கள் முடிசூட்டிக்குவாங்க. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுற மாதிரி ஊஸ்னிச் பகுதியில் இருக்கிற இந்த கேட்ஸ்டோன் மலை மேலே தீபம் ஏற்றும் பழக்கமும் அயர்லாந்தில் இன்றைக்கும் இருக்குது. இதை தவிர இந்த கேட்ஸ்டோன் மலையில் பலவிதமான மத சடங்குகளை நடத்துகிறதும் உண்டு. அயர்லாந்தில் நடுப்புள்ளியாக இருக்கிற இந்த ஊஸ்னிச் பகுதியை சுற்றி ஒரு விசித்திரமான வைர வடிவம் இருக்குது. கண்ணுக்கு தெரியாத இந்த வைர வடிவம் லே கோடுகளால் ஆனது. லே கோடுன்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? வரலாற்றுக்கு முந்தின நடுக்கற்கள், கல் கட்டடங்கள், கல் வட்டங்கள், புதை மேடுகள், மலைக்கோட்டைகள், பழங்கால அகழிகள், பழைய கோயில்கள், இதுங்களெல்லாம் ஒரு ஸ்கேல் வச்சு அளந்து பார்த்தா அந்த இடங்களில் ஒரு குறிப்பிட்ட கோட்டில் அச்சு பிசகாமல் இதுவெல்லாம் அமைஞ்சிருக்கும். எகிப்தில் இருக்கிற பிரமிடுகள், சீன பெருஞ்சுவர், இங்கிலாந்தில் இருக்கிற வட்டமான கல் தூண்கள், பெருநாட்டில் இருக்கிற மச்சு பிச்சு மாதிரியான கட்டுமானங்களும் கூட ஏதோ ஒரு வகையில் லே கோடு போகிற பாதையில் தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த லே கோடு போகிற பாதை முழுக்க பழங்கால வழிபாட்டு தலங்கள், புராதன கல்லறை மாதிரியான பல பல இடங்கள் இருக்குது. இப்படி பழங்கால பகுதிகளை இணைக்கிறதா கரு கருதப்படுகிற கற்பனை கோட்டுக்கு பேர் தான் லே கோடு. அந்த வகையில் அயர்லாந்து நாட்டோட மையப்புள்ளியாக தொப்புளாக கருதப்படுற ஊஸ்னிச் பகுதியை சுற்றி ஒரு மர்ம வைர வடிவம் இருக்குது. அந்த வைர வடிவத்தோட நாலு முனைகள்லையும் நாலு நகரங்கள் அச்சு பிசகாமல் இருக்கிறது தான் அதிசயம். இந்த நாலு நகரங்களுக்கும் நடுப்பகுதியில் சமமான தூரத்தில் இன்னும் நாலு நகரங்கள் இருக்குது. அந்த வைர வடிவத்தை எட்டாக பிரிக்கிற மாதிரி கோடு போட்டால் அந்த கோட்டில் மலைக்கோட்டை மாதிரி இன்னும் பல புனிதமான இடங்கள், ஆலயங்கள் இருக்கிறது. இன்னும் ஆச்சரியமான விஷயம். இத்தனை இடங்களுக்கும் மையப்புள்ளியாக இருக்கிற கேட்ஸ்டோன் மலையில் புனித பிரிஜிட் பேரில் ஒரு புனிதமான கிணறு இருக்குது. அந்த மலையில் தீபம் ஏற்றுவாங்கன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆஷ் அப்படின்ற ஒரு மரத்தோட கட்டைகளை எரித்து தான் அந்த மலை மேலே தீபம் ஏற்றுவாங்க. மந்திரவாதிகள் கையில் ஒரு மந்திரக்கோல் வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? மேஜிக் வாண்டு அப்படின்னு சொல்லப்படும் இங்கில ஆங்கிலத்தில். அது செய்யறதுக்கு இந்த ஆஷ் மரம் தான் பயன்படுது. ஆதாம் ஏவாள் வாழ்ந்த ஏடன் தோட்டத்தில் இருந்த ஆதிகாலத்து மரமாகவும் ஆஷ் மரம் கருதப்படுது. சரி, அயர்லாந்து நாட்டோட நடுப்பகுதியில் இருக்கிற வைர வடிவ வடிவு நாலு முனை மர்ம லே கோடுகளை விட்டுருவோம். இப்போ அதே அயர்லாந்து நாட்டில் இருக்கிற வேறொரு லே கோட்டுக்கு வருவோம். இந்த லே கோடு நேர்கோடாக அயர்லாந்து நாட்டில் வடகிழக்கில் இருந்து வடமேற்கு நோக்கி போகுது. இந்த நேர்கோடு போகிற பாதையில் புனித பேட்ரிக் தீவு இருக்குது, நியூ கிராஞ்ச் என்ற பகுதி இருக்குது, தாரா, நோவ்ஸு, லாங்ரு, குரோவ்கீஸ், குரோமோர், நாக்னாரியா அப்படி மாதிரியான பல இடங்கள் இந்த நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கிறது. எப்படின்னு யாருக்கும் புரியல. இதில் தாரா அப்படின்ற மலைப்பகுதி வழியாக நேர்கோடு போகுது. இந்த தாரா மலையில் அயர்லாந்து நாட்டோட பழங்கால மன்னர்களுடைய இடிஞ்ச கோட்டைகள் இன்றைக்கும் இருக்குது. இந்த நேர்கோட்டில் இருக்கிற நியூ கிராஞ்ச் பகுதி இன்னும் அதிசயமான இடம்னு தான் சொல்லணும். இந்த நியூ கிராஞ்ச் பகுதியில் இருக்கிற ஒரு வயல்வெளியில் உத்தராயண கோடு ஒன்று ஓடுது. இந்த கோடு போகிற பாதையில் ஒரு பழங்கால புல்மேடு ஒன்று இருக்குது. அந்த மேடு விண்வெளியிலிருந்து வந்து தரையிறங்கின ஏலியன்களோட பறக்குந்தட்டு மாதிரியே அதே ஷேப்பில் இருக்குங்க. தவிர இந்த நேர்கோடு அயர்லாந்தில் பழங்கால எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கெர்ப்ஸ்டோன் என்ற பாறையையும் தொட்டுக்கிட்டு போகிறது தான் அதிசயம். இந்த கெர்ப்ஸ்டோன் என்ற பாதை பகுதியில் லேகோடு போகிற அதே பாதையில் தரைக்கு அடியில் நீரோட்டம் இருக்குன்றது தெரிய வந்திருக்கு. இந்த நேர்கோட்டை அப்படியே நீட்டி இங்கிலாந்துக்கு கொண்டு போனால் அந்த இங்கிலாந்தில் தெற்கு பகுதியில் இருக்கிற ஸ்டோன் ஹெஞ்சஸ் அப்படின்ற வட்ட வடிவ கல் தூணில் போய் சேருது. இது எல்லாம் யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மைக்கேல் பாயிண்டர் அப்படின்னு ஒருத்தர் முப்பது வருஷம் அயர்லாந்தில் சுற்றி சுற்றி வந்து அலை அலையாக அலைஞ்சி இந்த ஆச்சரியமான நேர்கோடு சமாச்சாரங்களை கண்டுபிடிச்சிருக்காரு. Michael Poynter By in the Sky அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தில் நே லே நேர்கோட்டில் இருக்கிற நியூ கிராஞ்ச் பகுதிக்காக அந்த பேர்லேயே ஒரு அத்தியாயத்தையே அவர் எழுதியிருக்கார். சரி, இப்போ இன்னொரு லேக்கோட ஆச்சரியத்துக்கு வருவோம். அயர்லாந்துக்கு வடக்கே இருக்கிற நேர்கோட்டோட ஒரு புள்ளியாக நாக்னாரியான்ற பகுதி இருக்கிறதா பார்த்தோம். இந்த நாக்னாரியா பகுதி கடலோரம் இருக்கிற வளைகுடா பகுதி. இந்த நாக்னாரியா பகுதியை நடுப்புள்ளியாக வச்சு ஒரு பெரிய வட்டம் வரைஞ்சோம்னா இன்னும் ஆச்சரியமாக இருக்கும். அந்த வட்டத்துக்குள்ளே ஏழு முனை கொண்ட ஒரு நட்சத்திரத்தையே வச்சிடலாங்க. அந்த வட்டத்தோட வெளிக்கோடு நட்சத்திரத்துக்கு வெளியில் இருக்கிற உள்கோடுகள் இங்கிலாந்தில் ஸ்டோனேஜ் என்ற வட்ட வடிவ கல் தூண்கள், பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற கல் கர்னாக் பகுதி, செயின்ட் மைக்கேல் கோடு, பாரோ பாரோ தீவு, இப்படியெல்லாம் இணைக்கிற மாதிரி இருக்குங்க.
அயர்லாந்தில் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத லேக்கோட அதிசயம் இன்னும் முடியல. இங்கிலாந்தில் இருக்கிற வெசெக்ஸ் பகுதியை அயர்லாந்து நாட்டை நோக்கி நீட்டினா அதுவும் ஒரு லேக்கோடு தான். அந்த லேக்கோட்டில் ஐயாயிரம் வருஷம் பழமையான சாலை வ வழி ஒன்று இருக்குது. பழங்காலத்தில் விக்லோஸ் அப்படின்ற மலையிலிருந்து தங்கத்தை வெட்டி எடுத்து கொண்டு போன பாதையாக இது கருதப்படுது. இந்த லேக்கோடுகளுக்கு எப்போவுமே ஒரு அதிசய சக்தி இருக்குது. அதன்படி வெசெக்ஸ் பகுதியை இங்கிலாந்து நாட்டோட இணைக்கிற அந்த தங்க சாலைக்கு பத பல அதிசய சக்திகள் இருக்கிறதா நம்பப்படுது. இங்கிலாந்தில் இருக்கிற ஸ்டோன் ஹெஞ்சில் அப்படின்ற வ வட்ட வடிவ கல் தூண்களை அமைக்க பெரிய கல் பாலங்கள் அயர்லாந்திலிருந்து தான் பழங்காலத்தில் போயிருக்கு. பல டன் அளவுக்கு பாரமுள்ள இந்த கற்களை அயர்லாந்திலிருந்து யார் இங்கிலாந்துக்கு எடுத்து வந்தா அப்படின்ற ஒரு ஆச்சரியம் இன்னும் இருக்குது. தவிர கடல் வழியே அந்த பெரிய பெரிய கல்பாறைகள் கொண்டு வரப்பட்டிருக்குன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பழங்காலத்தில் வாழ்ந்த மெர்லின்ற மந்திரவாதி வெர்செக்ஸ் பகுதியை அயர்லாந்து நாட்டோட இணைக்கிற லே கோட்டோட மந்திர சக்தியை பயன்படுத்தி கடல் வழியாக இந்த கற்களை கொண்டு வந்திருக்கலாம்னு ஒரு கணிப்பு இருக்குது. லே கோடுகளுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குன்னு சொல்லப்படுது. இதே மாதிரி விண்வெளியில் இருக்கிற ஒரு நட்சத்திர கூட்டத்தை அப்படியே நகல் எடுத்து அதை அயர்லாந்து தீவு மேலே வச்சு நீங்கள் ஒட்டி வச்சா அந்த விண்மீன் கூட்டத்தோட வடிவத்தில் இதை இணைக்கிற மா கற்பனை கோடு போகிற பாதையில் நகரங்கள், கோட்டைகள், புதைமேடுகள் எல்லாம் இருக்கும். இந்த அயர்லாந்தில் இருக்கிற இன்னொரு அதிசயம் இது. சரி, இந்த லே கோடுன்றது உண்மையா பொய்யா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உலக அளவில் பார்த்தா அயர்லாந்தில் மட்டும் இல்லை, உலகம் பூரா லே கோடுகள் இருக்குது. இதை பற்றின நம்பிக்கையும் உலகத்தில் வாழற எல்லா இன மக்கள்கிட்டையும் இருக்குது. சீனாக்காரங்க இந்த லே கோடுகளை லுங்மை அப்படின்னு அல்லது டிராகன் பாதை அப்படின்னு சொ அழைக்கிறாங்க. பூமியோட ரத்த நாளங்கள் போகிற பாதையாக சீனக்காரங்க இதை கருதுகிறாங்க. சீனாவிலிருந்து ஒரு லே கோட்டை நீட்டினா அது கடல் வழியாக ஜப்பானை போய் தொடுது. அந்த பாதையில் ஆராய்ச்சி செஞ்சப்போ ஒகினவா தீவுக்கு பக்கத்தில் பத்தாயிரம் வருஷங்களுக்கு முற்பட்ட ஒரு நகரம் கடலுக்கு அடியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த நகரத்தில் மலைகள், சாலைகள் மட்டுமில்லை, ஒரு பிரமிடு கூட இருந்தது தான் அதிசயம். ஆந்திராவில், இந்தியாவில் ஆந்திராவில் எடுத்துக்கோங்க, அங்கே இருக்கிற கா காளஹஸ்தி காளஹஸ்தி கோயில், தமிழ்நாட்டில் இருக்கிற காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில், சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் கோயில், இந்த மூணு இடங்களையும் இணைக்கிற மாதிரி ஒரு கோடு போட்டால் அது நேர் கோடாக இருக்கிறது தான் அதிசயம். அதாவது இந்த மூணு கோயில்களும் திட்டமிட்டு ஒரே நேர்கோட்டில் கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி பர்மான்ற மியான்மர் நாட்டில் கூட பல புத்த மத பகோடாக்கள் இப்படி நேர்கோட்டில் க அமைஞ்சு அமைக்கப்பட்டிருக்கு.
உலக வரைபடத்தில் ஒரே நேர்கோட்டில் வர்ற விதவிதமான புனிதமான புராதனமான வழிபாட்டு ஸ்தலங்கள், நினைவு சின்னங்களை கட்டுனா அதன் மூலம் இந்த இடங்களில் அளவுக்கு அதிகமான சக்தி பெருகும்னு முன்னோர்கள் நினச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த பூமியில் பல புராதனமான கோயில்கள், நினைவு சின்னங்கள் எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்டில் அல்லது முக்கோணம் வட்டம் மாதிரியான வடிவங்கள் இணைக்கிற மாதிரி அவங்க திட்டமிட்டு கட்டியிருக்காங்க. லே கோடுகள் அப்படின்றது ஒரு வகையில் கண்ணுக்கு தெரியாத கற்பனை கோடுகள் தான். இந்த லே கோடுகளை நம்பாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. லே கோடுகளில் சக்தி இருக்குன்றது அறி அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படலை. இங்கிலாந்து, அயர்லாந்து நாடுகளில் தடிக்கு விழுந்தோம்னா ஏதாவது பழங்கால கோயில், நினைவு சின்னங்கள் மேலே தான் போய் விழணும். அந்த அளவுக்கு அதிகம் அங்கே இருக்கக்கூடிய நினைவு சின்னங்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நேர்கோடு போட்டால் இந்த மாதிரி பல்வேறு இடங்களை அது தொட்டுக்கிட்டு போகிறதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னு நம்பாதவங்க கேட்குறாங்க. லே கோடுகள் அமைஞ்ச கோயில்கள், பழங்கால நினைவு சின்னங்கள் எல்லாமே ஒரே காலகட்டத்தில் கட்டப்பட்டது இல்லை. அப்படி இருக்கும்போது அதுக்கு எப்படி மந்திர சக்தி இருக்கும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆனால் புதுசாக கட்டப்பட்ட கோயில்கள் எல்லாமே பழங்காலத்தில் பழங்குடி மக்கள் வழிபட்ட நினைவு சின்னங்கள் நடுக்கற்கள் இருந்த இடத்துல கட்டப்பட்டது தான். அதனால் அந்த இடங்களுக்கு இயல்பாகவே மந்திர சக்தி இருக்கத்தான் செய்யும் அப்படின்றாங்க லே கோடு ஆதரவாளர்கள். இந்த லே கோடுகளை பற்றின நம்பிக்கை இந்தியா, சீனா, ஜப்பான், எகிப்து, பெரு, இங்கிலாந்து மாதிரியான பல நாடுகளில் இருக்குது. ஈரான்னு சொல்லப்படுகின்ற அந்த காலத்திய பெர்ஷியா, ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியா, பாலஸ்தீன பகுதிகளில் கூட லே கோடு தொடர்பான நம்பிக்கை இருக்குது. ஆஸ்திரேலியா பழங்குடி மக்கள்கிட்ட கூட இந்த நேர்கோடு பற்றின நம்பிக்கை பலமாக இருக்குது. ஆகவே லே கோடுகள் இருக்கிறதும் அதுக்கு சக்தி இருக்கிறதும் உண்மைதான்ற முடிவுக்கு தான் நம்ம வர வேண்டியிருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நேயர்களே? இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.